ப்ளவுஸில் நம்ம எப்போதுமே ட முன்பக்கம் டாட் பிடிக்கிறதுக்கு நமக்கு எந்த அளவுக்கு டாட் தேவையோ அந்த அளவுக்கு மார்க் பண்ணிவிட்டு நம்ம கிராஸாக தைப்போம் இல்லையா? இனி அந்த மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு நமக்கு அகலம் ஒன் இன்ச்சுக்கு தேவை, அதை நான் மார்க் பண்ணிக்கிறேன். அப்புறமா உயரம் வந்து ரெண்டரை இன்ச்சுக்கு எனக்கு தேவை. நம்ம நார்மலாக மார்க் பண்ணும்போது என்ன பண்ணுவோம், அந்த ரெண்டரை இன்ச்சு வரைக்கும் மார்க் பண்ணிவிட்டு கிராஸாக தச்சு எடுத்துருவோம் இல்லையா? அந்த மாதிரி பண்ணாமல் ரெண்டே கால் இன்ச்சு வரைக்கும் மார்க் பண்ணிவிட்டு கால் இன்ச்சுக்கு மேலே இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. ரெண்டே கால் இன்ச்சு வரைக்கும் கிராஸாக மார்க் பண்ணிவிட்டு கால் இன்ச்சுக்கு இந்த மாதிரி நேராக ஒரு கோடு போட்டுக்கணும். இப்போ நான் தச்சு காட்டுறேன் பாருங்கள். கிராஸாக நம்ம கோடு போட்டிருக்கோம் இல்லையா, ரெண்டே கால் இன்ச்சு வரைக்கும், அதிலேயே நம்ம ஊசியை நிப்பாட்டிட்டு அதுக்கப்புறமா கால் இன்ச்சுக்கு நம்ம மேலே ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டிருக்கோம். அந்த மாதிரி நம்ம கால் இன்ச்சுக்கு ஸ்ட்ரைட்டாக தச்சு நூலை விட்டு வெளியே எடுத்துடணும். இந்த மாதிரி தச்சு எடுக்கும்போது நமக்கு ப்ளவுஸ் வந்து முன்னாடி கப் ஷேப் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும், பர்ஃபெக்டான ச லுக்கில் இருக்கும். அதுவும் இல்லாமல் நமக்கு பிரின்சஸ் கட்டு மாடலில் இந்த மாதிரி ப்ளவுஸ் தைக்கும் போது வரும். இனிமேல் நீங்கள் அந்த மாதிரி தைக்காமல் இந்த மாதிரி தைச்சி பார்த்தீங்க அப்படின்னா இனிமேல் இப்படி தான் தைப்பீங்க.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.